இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். சில நேரங்களில் நமது நாவே நமக்கு எதிரியாக மாறிவிடுகிறது. முன்கோபியான தங்க நகை வியாபாரி ஒருவர் பக்கத்து ஊரில் சென்று நகை வாங்குவதற்காக பணத்தை எடுத்துக்கொண்டு திருடர்கள் நிறைந்த காட்டுப்பாதை வழியாக சென்று கொண்டிருந்தார். ஒரு குறிப்பிட்ட மேட்டில் சென்ற பொழுது தூரத்தில் இருந்து திருடர்கள் வருவதை பார்த்துவிட்டார். உடனே அருகில் இருந்த புதருக்குள் ஓடி மறைந்து கொண்டார். இவரை கவனிக்காத திருடர்கள் அந்த புதரை கடந்து சென்ற பொழுது ஒரு திருடனுக்கு அங்கு மறைந்திருந்த தங்க நகை வியாபாரியின் கால்கள் கட்டை போல தெரிந்துள்ளது. அதை பார்த்த அந்த திருடன், இந்த புதருக்குள் யாரோ கட்டையை போட்டு சென்று விட்டார்கள் என்று கூறியுள்ளான். இதை கேட்டு கோபமடைந்த அந்த தங்க நகை வியாபாரி, அது கட்டையல்ல, எனது கால் என்று கத்திவிட்டார். பிறகு என்ன, திருடர்கள் எல்லா பணத்தையும் பறித்து சென்று விட்டார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் ஞானமாய் நாவை நன்மைக்கு ஏதுவானவைகளை பேச பழக்குவிக்க வேண்டும். இயேசுவை போல கிருபை பொருந்தின உப்பால் சாரமேறின வார்த்தைகளை பேச பழக்குவிக்க வேண்டும். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். மருத்துவர்கள் நாவை சோதித்து சரீர பலவீனங்களை அறிந்து கொள்வதைப் போல நம்முடைய நாவின் வார்த்தைகள் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் நாவை அடக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. அது அடங்காத பொல்லாங்குள்ளதும் சாவுக்கேதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. குதிரைகளை பழக்குவிப்பது கடினம். ஆனால் அவைகளின் வாயில் கடிவாளத்தை போட்டால் அதன் முழு சரீரமும் அடங்கிவிடும். கப்பல்கள் காற்று அடிக்கும் திசைகளில் செல்லுபவை. ஆனால் மாலுமிகள் சிறிய சுக்கானை வைத்து பெரிய கப்பல்களை திருப்பி செல்ல வேண்டிய துறைமுகங்களுக்கு கடந்து செல்கிறார்கள். நம்முடைய நாவுகளும் கூட குதிரைகளைப் போல எளிதாய் அடங்குவதில்லை. கப்பல்களைப் போல விருப்பம் போன்ற வார்த்தைகளை பேச விரும்பும். ஆனால் கர்த்தருக்குள், அவருடைய வார்த்தைகளுக்குள் நம் நாவை பழக்குவிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனோ மனுஷியோ வாழ்க்கையில் தோல்வி அடைந்திருந்தால் அல்லது தன் திருமண வாழ்வில் தோல்வி அடைந்திருந்தால் அதற்கு முக்கிய காரணம் நாவை அடக்காததுதான்.
மேலும் அதிகமாக பேசுவதால் மற்றவர்களின் நம்பிக்கையை இழக்கலாம். ஏனென்றால் சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமற் போகாது. எப்போதும் குறை சொல்லுவதால் மற்றவர்களின் அன்பை இழக்கலாம். மற்றவர்களை குறித்து கோள் சொல்லுவதால் மரியாதையை இழக்கலாம். எனவே நாவை அடக்கி நல்ல வார்த்தைகளை, தேற்றுகிற வார்த்தைகளை, விசுவாச வார்த்தைகளை பேசுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா, எப்படி ஆண்டவரே குணசாலியான ஸ்திரீ ஆண்டவரே தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா நாங்கள் ஞானம் விளங்கத்தக்கதாக பேசக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. தன் வாயை காக்கிறவன் ஆண்டவரே தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான் என்று சொன்னது போல ஆண்டவரே அப்பா இடுக்கண்களுக்கு தப்புவிக்கப்படும்படியாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, ஆண்டவரே ஞானத்தோடு நாங்கள் பேச என் தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.